Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் ஆஃபீஸ்லேருந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரும்போது ஃபோனை கார்லேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு காவேரியை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு விஜய். இப்போது நம்ம காவேரி இந்த ஃபோனை எடுத்துகிட்டு வரும்போது பேசாமல் வெண்ணிலாவோட ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா அப்படின்ட்டு ஃபோனை எடுத்து யோசிச்சுக்கிட்டே பயந்துக்கிட்டே அதுக்கப்புறம் ஃபைனலாக இதை விட்டால் மறுபடியும் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பா பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு தான் நிவேதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம காவேரி. ஏன்னா நம்ம வெண்ணிலாவை பார்த்துட்டோம், அவங்கள எப்படியாவது குணப்படுத்தி விஜய் கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போதே உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் வெண்ணிலாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் கடுப்பில் ஆ ஓடி போய் கட்டி பிடிச்சிக்குவேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு படுத்து தூங்குறாரு. வெண்ணிலாவை விட இவளை தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கூட இன்னுமே இவளால் உணர முடியல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே பெணாத்திக்கிட்டு தூங்கிடுறாரு. இப்போ நம்ம காவேரி தினமும் ஆஃபீஸ்லேருந்து அடிக்கடி எங்கேயோ வெளியில் போகிறேன் வெளியில் போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நாள் யாரையோ ஒருத்தர் அவங்க ஆஃபீஸ்லேருந்து காவேரியை ஃபாலோ பண்ணி சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க பர்டிகுலராக யாரோ ஒரு பொண்ணுக்கிட்ட டெய்லி போய் பேசிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சிடுறாங்க. இப்போது நம்ம விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியை எங்கேயோ தனியாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ரொம்ப லாங் ட்ரைவ் போகிறாங்க. அதுவும் காவேரியவே ட்ரைவ் பண்ண சொல்லிட்டு, நீ டெய்லி யாரோ ஒரு பொண்ணை பார்க்க போகிறல, அவள் வெண்ணிலா தானே அப்படின்றாங்க. பாஸ் எப்படி பாஸ் உங்களுக்கு தெரியும், நான் எப்படியாவது சர்ப்ரைஸாக அவளை கூட்டிகிட்டு வந்து உங்கள் கூட சேர்த்து வச்சிடணும்னு நினச்சேன் நான் போகிறதுக்குள்ளே அப்படின்றாங்க. யார் சொன்னது நீ போக போகிறேன்னு சொல்லி, எனக்கு வெண்ணிலாவை விட உன்னை தான் ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை காதலிக்கிறேன்னு கூட உனக்கு தெரியலையா காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. நம்ம காவேரி தள்ளி தள்ளி அழுகுறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, அப்படின்னா நான் உன் மனசில் இல்லையா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம காவேரி அழுகிறத நிறுத்துறதே இல்லை. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.